وعن أبي ذر رضي الله عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم. ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், சலாசத்துன் யுஹிப்புஹுமுல்லாஹ், மூன்று பேரை அல்லாஹ் விரும்புகிறான். வ சலாசத்துன் யுப்கிதுஹுமுல்லாஹ், மூன்று பேரை அல்லாஹ் வெறுக்கின்றான். அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த மூன்று பேரில் ஒருவரை குறித்து ஏற்கனவே சொல்லப்பட்டது. இன்னொருவர் ஒ கௌமுன், ஒரு கூட்டம், சாரு லைலத்தகும், இரவெல்லாம் அவர்கள் பயணம் செய்கிறார்கள். பயணம் செய்து களைத்து போய் ஒரு இடத்துல ஓய்வெடுப்பதற்காக வருகிறார்கள். அப்பொழுது அவர்களின் நிலை எப்படி இருக்கும்? ஹத்தா இதா கானன் நௌமு அஹப்ப இலைஹிம் மிம்மா யுஅதல் பிஹி, அந்த நேரத்திலே அவங்களுக்கு தூக்கத்தை விட பிரியமானதாக எந்த ஒன்றும் இருக்காது. மற்ற எந்த வேலையையும் கவனிப்பதற்கு தோணாது. எனவே தூக்கத்திற்கு சமமாக அவர்களுக்கு எந்த ஒன்றும் ஆகாத அளவிற்கு தூக்கம் அது ரொம்ப விருப்பத்திற்குரியதாக இருக்கிற அந்த நிலையில் ஃபவலஉ ரூசஹும், அந்த கூட்டம் தங்கள் தலைகளை கீழே வைத்து உறங்குகிறார்கள். அந்த நேரத்தில் ஃபகாம யத்தமல்லகுனி, ஒரே ஒரு மனிதர் எழுந்து என்னிடத்திலே கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கிறார், என்னிடத்திலே பணிந்து துஆ செய்து கொண்டிருக்கிறார். வயத்துலு ஆயாத்திஹி, என்னுடைய வசனங்களை ஓதி அவர் என்னிடத்திலே தொழுது பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் பிரியமாக தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த களைப்பான அந்த நேரத்திலும் அந்த சோர்வான அந்த நேரத்திலும் அந்த சோர்வையும் விட அவருக்கு எழுந்து நின்று தொழுவது, என்னுடைய வசனங்களை ஓதுவது, என்னிடத்தில் மன்றாடி வேண்டுவது அவருக்கு ரொம்ப பிரியமானதாக இருக்கிறது. இப்படிப்பட்டவரை அல்லாஹ் விரும்புகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு பொதுவாக நாம் பயணத்திலே நாம் செல்கிற பொழுது நாம் இதை அனுபவித்திருக்கலாம். பயணம் முடிந்து எப்பொழுது நாம் வீட்டுக்கு வருவோம், வீட்டுக்கு வந்தவுடனே போய் கிடக்கணும் அப்படிங்கிற நினப்பு இருக்கும், அப்படிங்கிற தோணல் இருக்கும். அப்போ நமக்கு எதுவுமே தோணாது, சாப்பிடக்கூட தோணாது. பெட்டில் போய் படுத்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு உடம்புல களைப்பு, சோர்வு, தூக்கம் மிகைத்திருக்கும். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் தூங்காமல் படுக்காமல் ஓய்வெடுக்காமல் அவர் தொழுகின்றார் என்றால் இது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, கடமையாயிடுச்சு, அந்த கடமையை நம்ம விட்டுறக்கூடாது என்பதற்காக கடமைக்காக வேண்டி தொழுவது என்பது ஒன்று. இன்னொன்று, அந்த நேரத்திலையும் கூட தொழுகை என்பது, இபாதத்தில் ஈடுபடுவது என்பது, வணக்கத்தில் ஈடுபடுவது என்பது தூக்கத்தை விட அவருக்கு ரொம்ப பிரியமானதாக இருக்கிறது என்றால் இது ஒரு வேறு லெவல், இது வேறு ஒரு நிலை. அவர் அந்த தூக்கத்தை விட இபாதத்தை லயிக்கிறார் என்ற அர்த்தம். இபாதத்தில் லயிப்பது என்பது அது அல்லாஹ்வின் மீது அவருக்கு காதல் இருந்தால்தான் சாத்தியமாகும். அல்லாஹ்வோடு நெருக்கமான அணுக்கமான தொடர்பு இருந்தால்தான் இப்படி ஒரு நிலை ஏற்பட முடியும். கடுமையான களைப்பாக இருந்தாலும் சோர்வாக இருந்தாலும் நாம் விரும்பக்கூடிய, நாம் நேசிக்கக்கூடியவரை பார்க்கிற வாய்ப்பு கிடைக்கிற பொழுது, சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கிற பொழுது, அவர்களோடு பேசுகிற சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நம்ம தூக்கமெல்லாம் மறந்துடும், நம்முடைய களைப்பெல்லாம் தெரியாமல் போய்விடும். காரணம், தேடிக்கொண்டிருந்த நம்ம பையன் வந்து விட்டான், எதிர்பார்த்து கொண்டிருந்த நாம் நேசிக்கக்கூடிய ஒருவர் நமக்கு முன்னால் வந்து விட்டார் என்றால் தூக்கம் எங்கே பறந்து போகும் என்று தெரியாது. இப்படிப்பட்ட ஆன்மீக உச்ச நிலையை அடைந்த பெருமக்களை அல்லாஹ் நேசிக்கிறார். சஹாபாக்களுடைய வரலாறை நீங்கள் படித்து பார்த்தால் அவர்கள் இபாதத்தை செய்தார்கள் என்பதல்ல, இபாதத்தில் லயித்து போய் செய்திருக்கிறார். எந்த அளவுக்கு லயித்து போய் செய்திருக்கிறாங்க? ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க போர்க்களத்தில் காலில் அம்பு தைத்து விட்டது, கடுமையாக உள்ளே சென்று விட்டது. அந்த அம்பை எடுக்கணும், உருவணும். ஆனால் உருவ முடியலை, ரொம்ப ஆழமாக சென்று விட்டது, வலிக்கிறது. அவ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சஹாபாக்கள் திகைத்த பொழுது அதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் தொழுகையில் நிற்கும் பொழுது நீங்கள் உருவிடுங்கன்னு சொன்னாங்களாம். அவர் தொழுகையில் நிற்கிற பொழுது அதே மாதிரி சஹாபாக்கள் உருவினார்கள். அவர்களுக்கு ஒன்றுமே தெரியல. தொழுது முடிச்சுட்டு உருவிட்டீங்களான்னு கேட்டாங்க. அப்படின்னா தொழுகையில் எந்த அளவுக்கு லயித்திருப்பாங்க. நாம் துனியாவிலே பல விஷயங்களில் பல சமயங்களில் லயித்து விடுகிறோம். டிவியில் பார்க்கும் பொழுது அந்த டிவியினுடைய காட்சியிலேயே பல பேர் லயித்து போயிடுறான். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவனுக்கு என்ன செய்யாமல் போயிடுது, தெரியாமல் போயிடுது. தூத்துக்குடியில் நான் ஓதக்கூடிய காலத்தில் ஒரு தேட்டர் தீயில ஒரு தேட்டரில் தீ விபத்து ஏற்பட்டுச்சு. எந்த அளவுக்கு தீ விபத்துன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 200 பேர் வஃபாத்தாயிட்டாங்க. அது ஒரு டூரிங் தேட்டர், கூரை போட்ட தேட்டர்.
எம்ஜிஆர்லாம் அந்த நேரத்தில் முதலமைச்சராக இருந்தார். அவர்லாம் வந்து பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய விபத்து. ஏன் அந்த அளவுக்கு பெரிய அளவில் மரணம் ஏற்பட்டது? தீ பிடிக்குதுன்னா முதல்ல மேலே கூரையில் தீ பிடிச்ச உடனே சூடு தெரியும், வெக்க தெரியும். அப்போ அது விழுறதுக்கு முன்னாடி எல்லோரும் செஞ்சிருக்கலாம், வெளியில் தப்பிச்சு போயிருக்கலாம். ஆனால் ஒருத்தனுக்கும் தெரியல. மேலே தீ பிடிச்சி எரிஞ்சிருக்குது, சூடு இருந்திருக்குது, அது விழுந்து அமுக்கிற வரைக்கும் ஒருத்தனுக்கும் தெரியல. காரணம், அந்தளவுக்கு சினிமாவில் அவன் அப்படியே மூழ்கிட்டான். அவன் காட்சியை தான் பார்த்து கொண்டு இருந்தானே தவிர தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட அவனுக்கு என்ன செய்யல, தெரியல. அதில் அவனுடைய போதாத நேரமோ என்னவோ அந்த நேரம் பார்த்து அந்த காட்சியிலையும், அதாவது அவன் பார்த்து கொண்டிருக்கிற அந்த காட்சியில் கூட தீ பிடிக்கிற காட்சி வந்துருக்கு. அதனால் அந்த இதையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கானுங்க. ஒருத்தரும் என்ன செய்யலை, அதை உணரலை. அப்படின்னா துனியாவுடைய இந்த லைஃபு, அதில் ஈடுபாடு, அது வந்து தன்னை மறந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது என்றால் அவர்கள் துனியாவை அல்ல, அல்லாஹுடைய அந்த தொடர்பில் ஈடுபாட்டில் தன்னை மறந்து அவர்கள் ஈடுபடுகிற அந்த நிலை என்பது, இதை வைத்து நாம் அவர்களுடைய நிலைப்பாட்டை புரிந்து கொள்ள முடியும். இப்படி எத்தனையோ பேர் மகான்மார்களுடைய வரலாறை நாம் பார்த்திருக்கிறோம். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பள்ளிவாசலுக்கு ஒரு நாள் வருகிறார்கள். அப்போ அந்த நேரத்தில் மோதினார் இமாம் செய்கிறார், இமாமத் செய்கிறார். அவர் வந்து இஷாவுடைய அந்த தொழுகையில் இதா ஜுல்சிலத்தில் அருள் ஜில்சாலஹாங்கிற அந்த சூறாவை ஓதுறாரு. ஓதி கடைசியில் அந்த சூறாவோட ஒரு வசனம் வரும், ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா, யார் ஒரு அணு அளவு நன்மை செய்தாலும் அதை அவர் பார்ப்பார். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா, யார் ஒரு அணுவளவு தீங்கு செய்தாலும் தீமை செய்தாலும் அதையும் அவர் பார்ப்பார். இந்த உலகத்தில் எதையும் அவர் பார்க்காம அவர் இந்த உலகத்தை விட்டு தப்ப முடியாது என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறார். இந்த வசனம் இமாம் ஆலம் அபூ ஹனீஃபா அவருடைய மனசை தைத்து விட்டது. தொழுகையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் சுன்னத் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்க அந்த வசனத்தையே சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறார், அந்த வசனத்தை பற்றியே யோசித்து கொண்டு இருக்கிறார். அப்படியே குர்ஆனுடைய ஆய்வில் அப்படியே மூழ்கிட்டாங்க. முதல் நாள் பார்த்தாரு, அவர் விளக்கு அணைச்சிட்டு வீட்டுக்கு போகணும்ல. அப்போ பார்த்துக்கிட்டே இருந்தால் இந்த ஆள் எந்திரிக்கிற மாதிரி தெரில, ரொம்ப ஃபிக்கர், ரொம்ப சிந்தனையில் இருக்கிற மாதிரி தெரியுது. சரி போ, அப்படியே விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு அவர் போயிட்டார். விளக்கை அணைக்காமல் அவர் போயிட்டார். விளக்கு அணைக்காமல் போயிட்டு அவர் வந்து ஃபஜ்ருக்கு வர்றார். காலையில் ஃபஜ்ருக்கு வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு வந்தால் அப்போ தான் இவங்களுக்கு என்ன செய்யுது, ஓ விளக்கு அணைக்க வந்திருக்கிறான்னு கேட்டாராம் இவர். அவர் இமாமுலாத நினச்சிக்கிட்டாங்க, இஷா தொழுதுட்டு கதவு மூடணும்ல, அதுக்காக வேண்டி விளக்கு அணைக்க வந்தீங்களான்னு கேட்டிருக்காரு. ஓ, நான் இஷாவுக்கு விளக்கு அணைக்க வரல, ஃபஜ்ருடைய நேரம் வந்துருச்சு, சுபுவுடைய நேரத்தில் பாங் சொல்ல வந்திருக்கேன்னு சொன்னாங்களாம். அவ்வளோ நேரமாக ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ யார்ட்டையும் நீ சொல்லாதேன்னு சொன்னாங்களாம். கிட்டத்தட்ட 40 வருஷ காலம் இஷாவுக்கு செய்த உதவை கொண்டே ஃபஜ்ர் தொழுதுருக்குறாங்க இமாமுல் அலம் அபு ஹனீஃபான்னா. அவ இபாதத்தில் எவ்வளோ லைட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சிலத்து புண அஷீம் என்ற ஒரு பெரிய தாபி இருந்தாங்க. அவங்க பகலெல்லாம் ஜிஹாத் செய்வாங்க, இரவெல்லாம் இபாதத்தில் மூழ்கியிருப்பாங்க. அவங்களுக்கு இபாதத்தில் இருக்கிறதும் ஜிஹாத் செய்வதும் இன்பமானதாக மாறிவிட்டது. அவங்கள பற்றி ஒரு சம்பவம் எழுதுகிறாங்க கிதாபுகளில். அவங்க ஒரு நாள் ஒரு யுத்தத்தில் கலந்து கொண்டு எல்லோரும் படுங்கன்னு சொல்லிட்டார் தளபதி, ரெஸ்ட் எடுங்க ஓய்வு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எல்லோரும் படுத்துட்டாங்க. இவரும் போய் படுத்துட்டார். படுத்த மாதிரி இவர் ஆக்ட் பண்ணி எல்லாரும் தூங்கின பிறகு மெதுவாக எழுந்தார். மெதுவாக எழுந்து வெளியே போயிட்டார். இதை ஒரு ஆள் கண்காணித்து இந்த நேரத்தில் இந்த ஆள் எழுந்து எங்கே போகிறான் அப்படின்னு பார்க்குறதுக்கு அவர் பின்னாடி இன்னொரு ஆள் போகிறார். அடர்ந்த காடு அது, அங்கே தான் பாளையம் அமைத்து தங்கி இருக்கிறார்கள். அந்த அடர்ந்த காட்டுக்கு உள்ளே மரங்களுக்கு இடையே அவர் உள்ளே செல்கிறார். இவரும் உள்ளே பின்தொடர்ந்து செல்கிறார். அங்கே போய் பார்த்தா உதவி செய்து அவ்வளோ யுத்தம் செய்து வந்து எவ்வளோ களைப்பு இருக்கும், அந்த களைப்பையெல்லாம் பொருட்படுத்தாமல் தூங்காமல் உதவி செய்து தொழுகையில் அவர் ஆரம்பித்து விட்டார். தொழ ஆரம்பிச்சிட்டாருன்னா தொழுதுகிட்டே இருக்கிறார். சரி முடிப்பார் முடிப்பார்னு பார்த்தா முடிக்கிற மாதிரி தெரில. அந்த நேரத்தை பார்த்தா அங்கே ஒரு சிங்கம் வந்துருச்சு. சிங்கம் வந்தோடனே அன்றைக்கி கதை முடிஞ்சுது, இவருடைய கதை முடிஞ்சுது அப்படின்னு நினச்சி இவர் மரத்துக்கு மேலே ஏறிட்டார். மரத்துக்கு மேலே ஏறி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், இப்போ கதை முடியும் இப்போ கதை முடியும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறார். சிங்கம் வந்து கிட்ட வந்து நிற்கிது. எந்த நேரத்தில் இவர் மேலே பாய்ந்து கடித்து கதறி, அதாவது குதறும் என்று தெரியாது. இந்த நிலையில் இவர் நிம்மதியாக அதை பற்றியே பொருட்படுத்தாமல் அப்படி ஒன்று வந்து நிற்கிதுங்கிறதையும் தெரியாமல் தொழுது முடித்த பிறகு அந்த சிங்கத்தை பார்த்து சொன்னாராம், இன்னைக்கு நீ வேறு ரிசுக்கை தேடிக்க ஏன் அப்படின்னாராம். உத்துலுகு ரிசுக்க இலா மக்கானின் ஆகர், உன்னுடைய ரிசுக்கு வேறு இடத்துல போய் தேடிக்க, என்ன விட்டுரு அப்படின்னு சொன்னாராம். அதுவும் போயிடுச்சு. கடுமையான ஒரு, அதாவது சிங்கம் கர்ஜிக்கும் இல்லையா, அந்த கர்ஜனை, ஒரு கர்ஜனையை மட்டும் அது பண்ணிட்டு காடே அதிரக்கூடிய அளவுக்கு பண்ணிட்டு அது போயிடுச்சு. நான் மேலே இருந்து இந்த வேடிக்கையை பார்த்து கொண்டு இருந்தேன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரியான மகான்மார்கள் தொழுகையில் இன்பம், விவாதத்தில் சந்தோஷம். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகை என்பது எனக்கு கண் குளிர்ச்சின்னு சொன்னாங்க.
குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், தொழுகை சில பேருக்கு ரொம்ப பாரமாக இருக்கும். இன்றைக்கி நமக்கு அப்படி தான் இருக்குது, தொழுகைனாலே ரொம்ப பாரமாக இருக்குது. ஆனால் வைன்னஹால கபீரத்துன் அல்லாஹ் சொல்கிறான், பாரமாக இருக்கும், ஆனால் பயபக்தி உடையவர்களுக்கு தவிர அப்படிங்கிறான். அப்போ தொழுகை பாரமாக இருக்கக்கூடாது. தொழுகைங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு அனுபவமாக இருக்கணும். அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை, அப்படிப்பட்ட நல்ல பாக்கியமுள்ள மகான்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவான்.